2025இல் எப்படியாவது யூடியூப் சேனலை வெற்றிகரமாக நடத்துவது என்று தீர்மானத்தில் இருக்கிறேன். அதற்காக உங்களின் அன்பையும் ஆதரவையும் நாடி நிற்கிறேன். என்ன கண்டென்ட் போடுவது என்று யோசிப்பதுதான் பெரிய சவாலாக இருந்தது. ஒரு வழியாக என் வீட்டில் இருக்கும் நான் காதலிக்கும் பொருட்கள் பற்றி அல்ல, அவற்றுடன் தொடர்பான சமூக உளவியல் கருத்துக்களை பேசுவது என்று முடிவெடுத்திருக்கின்றேன். பொருட்களை காதலிக்கும் பழக்கம் எனக்கு உண்டு. ஒருவேளை உங்களுக்கும் இருக்கலாம். உயிரற்ற பொருட்களை காதலிப்பது எனக்கு வசதியாகவே இருக்கிறது. ஏனென்றால் அவை திருப்பி தாக்குவதில்லை, நம்பிக்கை துரோகம் செய்வதில்லை, சந்தேகிப்பதில்லை, மனம் நோக பேசுவதில்லை. அந்த வகையில் நான் காதலிக்கும் பொருள் ஒன்று இந்த பாலன் பிறப்பு கூடு. 25 வருடங்களுக்கு மேலாக இது என்னிடம் உண்டு. ஆனால் இது வருடம் முழுவதும் என் வீட்டு வரவேற்பறையில் இருப்பதில்லை. டிசம்பர் 25இல் உரிய மரியாதை அலங்காரங்களுடன் எடுத்து வைப்பேன். பின்பு ஜனவரி 6ஆம் தேதி முடிந்த பின்பு மீண்டும் ஒதுக்குப்புறமாக உள்ளே வைத்து விடுவேன். அது என்ன ஜனவரி 6ஆம் தேதி கணக்கு? நிச்சயமாக இது மதம் சம்பந்தப்பட்ட காணொளி இல்லை. இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்குள் தோன்றுகின்ற ஒரு சமூக கருத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரி, இப்பொழுது ஜனவரி 6ற்கு வருகிறேன். Jesus மாட்டுத் தொழுவத்தில் பிறந்திருந்த போது அவரை தரிசிக்க கீழை தேசத்திலிருந்து 3 ராஜாக்கள் வந்தார்கள் என்பது சரித்திர உண்மை. அவர்களை நினைவு கூறும் தினம்தான் ஜனவரி 6. முதலில் Jesus மாட்டுத் தொழுவத்தில் பிறக்க வேண்டிய அளவு ஏழை இல்லை. தன்னுடைய மனைவியையும் குழந்தையையும் பாதுகாத்து அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வல்லமையுள்ள ஒரு உழைப்பாளி தந்தை ஜோசப் அவருக்கு உண்டு. சென்சஸ் என்று சொல்லப்படுகின்ற கணக்கெடுப்புக்காக ஒரு இடத்திலிருந்து இன்னுமொரு இடத்திற்கு பயணப்பட்டே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் போன இடத்தில் பேறுகாலம் நெருங்கிவிட சத்திரங்களில் இடம் கிடைக்காமல் விட மாட்டு தொழுவத்தில் தங்கி பிள்ளை பெறும்படி ஆயிற்று. எது எப்படியோ Jesus ஏழ்மையின் எளிமையின் அடையாளங்களை கொண்டு பிறந்திருக்கிறார். இப்பொழுது 3 ராஜாக்களுக்கு வருகிறேன். ராஜாக்கள் என்றாலே பணக்காரர்கள் தான். அது மட்டுமல்லாமல் இவர்கள் 3 பேரும் ஞானிகளாகவும் இருந்திருக்கிறார்கள். உலகத்தில் இருந்த அத்தனை ராஜாக்களும் ஞானிகள் கிடையாது. ஒரு சில ராஜாக்கள் மட்டுமே ஞானிகளாக இருந்திருக்கிறார்கள். சீதையின் தந்தை ஜனக மகாராஜா ஒரு ஞானியாக இருந்திருக்கிறார். திருவள்ளுவர் கூட ஒரு பிரதேசத்துக்கு ராஜாவாக இருந்திருக்கலாம் என்று எப்போதோ படித்திருக்கிறேன். அப்படியானால் அவரும் ஞானமுள்ள ராஜாவாகத்தானே இருந்திருப்பார். இப்போ இந்த 3 ஞானமுள்ள ராஜாக்களும் ஜீசஸின் ஏழ்மையின் அடையாளங்களை கண்டு கேள்விப்பட்டு அனுதாபத்தில் அவரை பார்த்து பொருளுதவி செய்துவிட்டு போக வரவில்லை. அவர்கள் ஜீசஸின் பெருமதி தெரிந்து அவரை தரிசிக்கவும் வணங்கவும் வந்தார்கள். அவர்கள் ஞானிகளாக இருந்ததினால்தான் அவர்களுக்கு ஜீசஸின் பெருமதி புரிந்தது.
ஒருவேளை ஞானமற்றவர்களாக இருந்திருந்தால் Jesus இன் பரிதாபமான ஏழ்மை நிலை மட்டுமே அவர்கள் கண்களுக்கு தெரிந்திருக்கும். இதை இப்படியே நிறுத்தி கொண்டு எம் சமூகத்திற்கு வருகிறேன். உண்மையில் பணக்காரர்கள் இருவகைப்படுவர். ஞானமும் அறிவும் நற்பண்புகளும் இரக்க சுபாவமும் உள்ள பணக்காரர்களும் இருக்கிறார்கள். இதற்கு எதிர்மறையாக அறிவும் ஞானமும் நற்பண்புகளும் அற்று பிறரை சுரண்டி வாழும் பணக்காரர்களும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு ஏழ்மை நிலையின் உள்ளவர்களின் ஏழ்மையின் அடையாளங்களை தாங்கி வாழ்பவர்களின் பெறுமதி தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதனால் அவர்கள் ஏழ்மை நிலையில் உள்ளவர்களை தங்கள் நட்பு வட்டத்தில் இருந்து விரட்டி விடவும் அவர்களை அவமதிக்கவும் துச்சமென மதிக்கவும் செய்வார்கள். என்னை போலவே ஒருவேளை உங்களுக்கும் இதுபோல அனுபவம் இருக்குமானால் கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. உங்கள் அன்பு, பண்பாடு போன்ற நேர்மறையான குணங்களிற்காக உங்களை அவர்களுக்கு மதிக்க தெரியாவிடில் அது அவர்களின் ஞானமின்மையையே காட்டுகின்றது. ஆனால் உலகில் இந்த மூன்று ராஜாக்களைப் போல ஞானமும் நற்பண்புகளும் நிறைந்தவர்கள் நிச்சயம் இருக்கிறார்கள். அவர்கள் தொலை தூரத்தில் இருந்தால் கூட உங்களை தேடி வருவார்கள். உங்களின் ஏழ்மை நிலை அல்லது சராசரி நிலைமை அவர்கள் கண்களுக்கு தெரியாது. மாறாக உங்களது உயர் பண்பாடும் உயர் குணங்களும் அவர்கள் கண்களுக்கு தெரியும். அவற்றிற்காக உங்களை கொண்டாட வருவார்கள் என்ற நல்ல செய்தியுடன் இன்றைய காணொளியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.